மக்களே வணக்கம். காலையில் தோட்டத்தில் கோழி குஞ்சு, அப்புறம் வாத்து, மற்ற பெரிய கோழியெல்லாம் திறந்து விட்ருவாங்க. தோட்டம் ஃபுல்லாக சுற்றி வரும். இப்போது இந்த கோழி குஞ்சு புது பேட்ச்னால அதுங்க வெளியே சுற்றி வர பயப்படுது. ஏன்னா புது ஆள்னால வாசல்லே நின்று ஏதாச்சும் அங்கே இருக்கிறத சாப்பிட்டுட்டு உள்ளே ஓடிடும். இப்போ இதை பழக்கப்படுத்த தான் நாங்கள் டெய்லி திறந்து விடுறோம். இதுங்களை திறந்த உடனே இந்த சண்டை சேவல் இருக்குதுல்ல, அது பெருசாக இருக்குது, அது எங்கே இருந்தோ ஓடி வந்து அடிக்க வருது. ஏன்னா அந்த செட்டில் ஒரு 2-3 சேவல் இருக்குது, அதை அடிக்கிறதுக்காக ஓடி வருது. இப்போ பக்கத்துலேயே ஒரு ஆள் நின்றுட்டு இதை பார்த்துட்டு இருக்கணும். பழகிடுச்சின்னா பிரச்சனை இல்லை, அது தப்பிச்சு ஓடிடும் எங்கேயாவது. அது வரைக்கும் கொஞ்சம் நம்ம நிற்கணும். இது வந்து முட்டைக்காக வளர்க்குறோம் நாட்டுக்கோழி. தோட்டத்தில் சில பழங்கள் இருக்குது, அதை எடுப்போமா. இது ஜம்புக்காய், வாட்டர் ஆப்பிள். இது வந்து இப்போது நிறைய இருந்து இப்போ கொஞ்சம் கம்மியாயிட்டே வருது, முடிய போகுது பழம். அப்புறம் கொய்யா பழம். இது வந்து ஹைப்ரிட் கொய்யா. அன்னைக்கு எடுத்தது வந்து நாட்டு கொய்யா, பிங்க் கலரில் இருந்தது. இது வெள்ளையாக இருக்கும். இதுலேயும் நிறைய காய் இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட். இந்த ஸ்டார் ஃப்ரூட் மரம் 2 தான் இருக்குது. ஆனால் மரத்து ஃபுல்லாக காய் தான். கொஞ்ச நாள் முன்னாடி பிஞ்சாக இருந்தது, இப்போ பழுக்க ஆரம்பிச்சிருக்குது. சரி, அதனால் பழுத்ததை மட்டும் எடுக்கலாமேன்னு வந்தேன். பழுத்தது எப்படி இருக்குன்னா மஞ்சள் கலரில் அப்படியே லைட்டாக மாறிட்டு வரும். அது சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இந்த பச்சையாக இருக்குது சாப்பிட்டா புளிக்கும். பாருங்கள், நிறைய பழுத்ததுக்கு கீழே விழுந்துடும். பெரிய காயெலாம் நிறைய கீழே விழுந்து கிடக்கும். யாராச்சும் போனால் எப்பயாவது எடுப்பாங்க. நாங்களும் எடுக்கிறதில்ல, இதை அப்படியே கொட்டும் கீழே. இது அடிக்கடி காய்க்கும். இப்போ இந்த காய் முடிஞ்சோடனே திரும்ப பூ வரும். பிங்க் கலரில் அப்படியே நிறைய பூ இருக்கும். பழுத்தது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். உப்பு மிளகாத்தூள் போட்டால் சூப்பராக இருக்கும். அப்படியே அடுத்தது செரி பழம் இருக்குது. அதுலேயும் நிறைய பழம் இருந்துச்சு. இது வந்து முக்கால்வாசி கிளியும் குருவி தான் சாப்பிடும். நாங்கள் எடுக்கிறதே இல்லை இதை. இந்த ரெட் ரெட்டாக பார்த்தோன்னே முதல்ல வந்து சாப்பிட்டுட்டு போயிடும். இங்கே இருக்கிற பறவை, அணில் இவங்க தான் அதிகமாக பழங்களை சாப்பிட்றது. இவ்வளோதாங்க இன்றைக்கி தோட்டத்தில் அறுவடை. ஃப்ரூட்ஸ் மட்டும்.
ஸ்டார் ஃப்ரூட், செரி, வாட்டர் ஆப்பிள் வந்து இன்றைக்கி அறுவடை. இதெல்லாம் நேற்று எடுத்தது. வாழைப்பழம், பட்டர் ஃப்ரூட், மாம்பழம், பேஷன் எல்லாமே நம்ம தோட்டத்தில் காய்ச்சது பழம்.